அதன் வாத இதெல்லாம் விளையாட்டாக இருக்கு பக்கத்தில் இருக்க புதுச்சேரியில் கல் கேரளா கர்நாடகா இங்க மட்டும் ஏன் இருந்தார் ஏன் மாநிலத்தில் மட்டும் அது எப்படி மதுவாச்சு என் மாநிலத்தில் மட்டும் எப்படி கல் போதைப்படாச்சு அதில்

எங்கும் தமிழ் எதுவும் வரல எங்களுடைய இலக்கியம் வந்து என் வழிபாட்டு தரத்திலே தமிழ் இல்லை என்ன விளையாட்டா இந்த கட்சிகள் பேசுதா அப்ப இவர் யாருக்கானவர்கள் இந்த ஆட்சி இந்த அதிகாரம் யாருக்கானது இந்த தலைவர்கள் யாருக்காக நிற்பார்கள் என் உயிர் மொழிக்காக ஒரு இனத்தின் உயிர் உயிர் உரிமை மொழி அதுக்கே நிக்க எதுக்கு நிற்பான் எதுக்கு நிற்பான் எத்தனை ஆண்டுகளாக சைக்கிள் சொல்றீங்க நீங்க தமிழ் மீட்சி உரணும் தமிழர் எழுச்சி உரணும்னா எங்க இருக்க வழிபாட்டு தளத்தில் அடிப்படங்கள்ல இல்ல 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 பள்ளி கல்லூரிகள்ல இப்பதான் அரசாணை தமிழ்ல வெளியிடப்படும் வெக்கமா இல்ல நான் தமிழர்கள்

இப்போ அதில் வந்து கல்லுங்கிறது இது இது எப்படி பார்க்குறாங்கன்னு இல்லை அவ்வையும் அதிகமான கல் உண்டு பேச்சு கொண்டு சங்க இலக்கியத்தில் பார்க்கல நபி பேரவர் சையா வைரமுத்து நாட்பாடு தேரில் தமிழர்களுடைய இந்த கல்லெல்லாம் பேசியிருக்கிறதெல்லாம் கேட்குறாங்க அப்புறம் இதில் இவங்க போட்டுங்கிற தலைவர் பெரியாரே என்ன சினிமா பார்க்குறத விட வா கல் கேடு எதுக்கு கல் கடையை மூடுறாயின்னு கேட்டதுக்கு அனுப்பட்டா நீ சாரையாளை வச்சிருக்க அதிலிருந்து நேரடியாக உற்பத்தி முதலாளியும் விற்பனை முதலாளியும் நீயே வைக்க நீ காட்சிக்கு வந்து காசு மரத்தில் விற்கிற இந்த சரக்கு தள்ளு கடை திறந்து விட்டு அந்த வியாபாரம் படுத்துக்கிறோம் இதை தவிர வேற ஏதாவது காரணம் ஜாதி மரம் ஜல்லிக்கட்டுக்கு போறான்னா ஒரு ஜாதி விளையாட்டு இதெல்லாம் சேர்த்த தானே பணக்கான் ஜாதி வச்சேன் அப்ப என் தமிழ்நாட்டின் தேசிய மரம் தமிழ்நாட்டு மரம் இருந்து பணம் தரிப்பட்டி திங்கணும் பக்கனையா நான் பழையா அது சாதி தொழிலாயிரு அது கூட தொழிலாயிருது மீன் திங்கணும் பக்கனையா கருவாடு திங்கணும் நான் மீன் பிடிக்க போனா குளத்தொழில் ஆயிருது நல்லா பால் குடிக்கணும் வெண்ணெய் நெய் எல்லாம் திங்கணையா வெண்ணெய்களுக்கு கறி திங்கணும் நான் ஆடு மாடு மேய்க்கணும் அது கூட தொழில் தீர்ப்பு எப்படி சார் மாதிரி ஒரு எம்எல்ஏ ஆட்கடத்தல் சம்பவத்தில் ஈடுபடுறதும் இந்த சமூகம் எல்லாம் இப்படி மாதிரி மக்கள் அதெல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்களா இந்த மாதிரி கேட்கலாம் மீனாதி கேட்டதுக்கு நன்றி தேங்க் யூ மீனா என்னன்னே நமக்கு புரியல அப்படிங்கறதுக்கு நன்றி நம்ம ஒவ்வொரு சனத்தின் மதிக்கு

போற போகும் ஒரு கருத்த பதிவு நிமிஷம் போறது அது கண்ணியமா இருக்காது நல்லா உங்களுக்கு